புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுதினால் அறிவு வளருமா என திருச்சியில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் புதிய தாழ்த்தள பேருந்து இயக்கத்தை தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மண்டலம் மூலம் திருச்சி மாநகரின் துவாக்குடி, கே கே நகர், ஸ்ரீரங்கம் விமான நிலையம் உள்ளிட்ட வழித்தடங்களில் மூன்று புதிய தாழ்த்தள சொகுசு பேருந்து சேவையினை தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருச்சி மாநகர செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான மதிவாணன் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள், தொழிலாளர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்கள் சிபிஎஸ்இ ஒன்பதாவது வகுப்பிற்கு புத்தகத்தை பார்த்து பரீட்சை எழுதலாம் என்று கூறப்பட்டிருக்கிறதே என்ற கேள்விக்கும் அறிவு வளருமா என்று பதில் அளித்துவிட்டு கடந்து சென்றார்.
வரீங்களா? ஆஹோ, சாரி சார், சரி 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 பாருங்க.
சார், நைன்த்து சிபிஎஸ்சி பேப்பரை பார்த்து எழுதலான்ட்டு புக்கை பார்த்து
ஆமாம், புத்தகத்தை பார்த்து எழுதணுங்கிறாங்க. அது எப்படி, அது அறிவு எப்படி வளர்க்க முடியும் அதில்?
அதை சொல்லு.